கால்நடை பண்ணையாளர்கள், மேலும் துறை சார்ந்த வல்லுநர்கள், கால்நடை மருத்துவர்கள், உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பொதுவாக நம்மளுடைய கால்நடை பண்ணையில, கறவை மாட்டு பண்ணையில நம்மளுடைய வருமானமும் லாபமும் அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம பால் உற்பத்தி எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்றத பார்க்குறோம். பாலில் இருக்கக்கூடிய ஃபேட் எஸ்என்எஃப் இதை எப்படி அதி அதிகம் செய்யலாம் அப்படின்றத பார்க்குறோம். இல்லை தீவனத்தில் வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்யலாமா, வேறு விதமான அடர் தீவனங்கள் கொடுக்கலாமா, இல்லை நம்ம கொடுக்குற பசுந்தீவனத்தில் வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்யலாமா, இந்த விஷயங்கள்ல நம்ம முக்கியமாக கவனம் செலுத்துகிறோம். இது எல்லாமே நம்மளுடைய வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கிற காரணிகள். ஆனால் இதையும் தாண்டி வேற ஒரு முக்கியமான காரணி இருக்குது. அதாவது நம்மளுடைய பண்ணைக்கு தேவையான கறவை மாடுகள், கிடேரிகள் இல்லை கன்று குட்டிகளை நம்ம வெளியில இருந்து தான் வாங்குறோம், வேற ஒரு பண்ணையில இருந்து தான் நம்ம வாங்குறோம். அதே போல நம்ம பண்ணையில உற்பத்தி ஆகக்கூடிய கன்றுக்குட்டிகள், கிடேரிகள் இல்லை பசுக்கள், அதாவது வருடத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி நம்ம எடுக்கிற பட்சத்துல நம்ம பண்ணையிலே உருப்படிகளோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும். அப்ப நம்ம தேவைக்கும் அதிகமா இருக்கிற உருப்படிகள், அது கிடேரி, கன்றுக்குட்டி, பசு எதுவானா இருக்கலாம், இதை விற்பனை செய்யும் போது ஒரு லாபகரமான விலைக்கு நம்ம நம்ம விற்பனை செய்யறோமா, இந்த விஷயங்களுமே நம்மளுடைய வருமானத்தை நிர்ணயிக்கிற ஒரு முக்கியமான காரணி.